வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நான் என்ன நேற்று என்னுடைய வீடியோவை எதிர்பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் லேட்டாகிருச்சு. இன்றைக்கி வந்து நான் என்ன சமைக்க போகிறேன்டா, மூளைங்க ஆட்டு மூளையை வந்து வறுவல் பண்ணிவிட்டு கோழிக்கறியை வந்து கிரேவி மாதிரி வச்சு இதை ரெண்டையும் வச்சு சமைச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஆட்டு மூளையை வந்து எப்படி க்ளீன் பண்ணி எப்படி பக்குவமாக வதக்க போகிறோம்னு கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ இதை சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம ஆட்டு மூளையை வந்து மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் நல்லா அலசி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ ஒன்று ஒன்றா பூ போல் உடையாமல் எடுத்து போட்டுக்கிருவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆட்டு மூளை வந்து ஒரு 5 மூளை வாங்கியிருக்கிறோம். நல்லா இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அடுப்பில் வந்து அதை வதக்கும் போது கவனமாக மெதுவாக வதக்கி விடணும். ஏண்டா உடஞ்சிடக்கூடாது மூளை, அப்படியே முழுசாகவே கிடக்கணும். நம்ம வந்து மூளையில் வந்து ஆட்டு முடி இருக்குதா வேறு என்னமும் இருக்குதான்னு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்காண்டி நல்லா மூளையை எடுத்து கையில் எடுத்து அதில் முடி கிடி இருந்தால் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நம்மளுக்கு முக்கியமாக எது தேவைன்னு கேளுங்க, பூண்டு இஞ்சி தான். கிரேவிக்கும் நம்ம மூளை வறுவலுக்கும் இந்த இஞ்சி பூண்டு தான் சேர்க்கணும். இப்போ நான் அம்மியிலேயே இடித்து எடுத்துக்கிறேன். அடுத்தது இஞ்சை நம்ம அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எங்கள் வீட்டில் வந்து மீனோ நண்டோ எதுவுமே கிடைக்காத போது இப்படி சிக்கனு மட்டன் இப்படி ஆட்டு மூளை ரத்தம் வாங்கி ஏதாவது சமைச்சு நாங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்ருவோம்.
இப்போ கடாயை வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ தாளிக்க வந்து நான் என்னதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிடுறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன், கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, 3 பட்டை. இது தாங்க தாளிப்புக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். அடுத்தது மிளகாய் சேர்த்துக்கிருவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வரத்தட்டிக்கு நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ நான் ஒரு தக்காளி பீஸை பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிருவோம் வெங்காயத்தோட. அப்போ தான் மூளை, ஆட்டு மூளை வதக்கலுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டேஸ்டில் வரும்போது நம்ம அம்மிலேயே அரைச்செடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஆட்டு மூளை வதக்குறதுக்கு என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக சொல்லிடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள். இது வந்து வத்தல் பொடியும் நம்ம மட்டன் மசாலா பொடியும் தான் இப்போ சேர்க்க போகிறேன். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க.
இப்போ தண்ணீர் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம இது கூட சேர்ந்து உப்பு சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாம் சேர்ந்து அந்த தண்ணியோட அந்த உரப்பு, காரம், அந்த வாசம்லாம் இறங்கி நல்லா கொதிச்சு வரையும் நம்ம ப்ரெஸ் பண்ணி கழுவி வச்சிருக்கிற மூளையை தூக்கி அப்படியே இறக்கிடுவோம். இப்போ மூடி வச்சுக்கிருவோம். தட்டை எடுத்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு வாசத்தை பாருங்க, நல்லா வந்துருச்சு. இந்த டேஸ்ட் வரும்போது நம்ம மூளையை அப்படியே தூக்கி பூ போல் அந்த மசாலாவோடு சேர்த்துருவோம். அப்போ தான் அந்த வாசமும் நல்லா கமகமன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம அந்த மசாலாவோட சேர்த்தாச்சு. இப்போ அந்த உப்பு, உரப்பு, காரம், அந்த டேஸ்ட்லாம் அந்த மூளையில் சேரும்போது நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிக்கிருவோம். நல்லா கொதிச்சு வெந்து நல்லா வறுவல் டேஸ்ட்டுக்கு வரும்போது நம்ம இறக்கி வச்சு சுட சுட சாப்பிட்ருவோம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா மூளை வெந்துருச்சு. இந்த டேஸ்ட்டுக்கு வரும்போது நம்ம இந்த மூளை வதக்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, நிறமே மாறி இருக்கும். அப்படியே நம்ம ரொம்ப கிண்டினோம்னா அது உடஞ்சிரும். அப்படியே ஒவ்வொரு பீஸாக தூக்கி வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம ரெடியாகிருச்சு. இப்போ வந்து நம்ம கோழி கிரேவி வச்சுருவோம். வச்சுட்டு ரெண்டையுமே சாதத்தில் வச்சு சாப்பிடுவோம். உண்மையிலே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் மறக்காமல் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்தா இந்த மெத்தட்லேயே நீங்களும் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு மேலே மல்லி இலை தூவி விட்டுக்கிருவோம்.
சிக்கன் கிரேவி ரெடியாகிருச்சு. நம்ம இப்போ சுட சுட சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோட ஃபேமிலியாக ஹாப்பியாக சாப்பிடுங்க. நாங்கள் அப்படி தான் குடும்பத்தோட இப்படி எங்களுக்கு மீனோ ஏதோ கிடைக்கட்டாலும் சரி, இப்படி ஏதாவது கடையில் வாங்கிட்டு வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு ஃபேமிலியோட சாப்பிடுவோம். இப்போ வந்து சுட சுட நாங்கள் மூளையை, ஆட்டு மூளையை வதக்கணும். அதை இப்போ சுட சுட எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சின்னதை வைங்க.
சின்னது தான் வைக்கிறேன். இது வந்து எங்கள் அத்தைக்கு.
வேண்டாம், சாறு மட்டும் போதும்.
என் பல்லு அவங்களுக்கு சமைக்க.
கரண்டி சூப்பர் கரண்டி.
ஏன்டா ஏற்கனவே வீடியோவில் கேட்டிருந்தீங்க, ஏன் உங்கள் அத்தைக்கு கறி கொடுக்க மாட்டேங்கிறா? அவங்களுக்கு பல்லு கிடையாது, சவைக்க முடியாது, முடியாதவங்க அதனால விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்க பல்லுக்கு எது தொழிஞ்சாப்புல இருக்கோ அது மட்டும்தான் நாங்கள் சமைச்சு கொடுப்போம். இப்போ கோழி கிரேவி. பாருங்க, அப்படியே மூளை உடையாமலே முழுசா வந்துருச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுறோம். சூப்பராக இருக்குங்க, உண்மையிலே வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி மூளை வாங்கி உடையாம அதை மெதுவாக கரண்டி விட்டு கிண்டி விட்டு நல்லா வேக விட்டு இப்படி வறுவல் பண்ணி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களை பாருங்க, மூளைண்டா நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. வச்சிருக்கேன், டேஸ்ட் அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு மூளையை.
சூப்பராக தான் இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டு மூளை. இங்கே பாருங்க, நல்லா வெந்துட்டு நல்லா எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க.
நல்லா தான் இருக்கு.
மூளையோட சேர்த்து நாங்கள் கோழி கிரேவியும் வச்சுருக்கோம்.
கோழி கிரேவி.
உண்மையிலே வேற லெவல் தாங்க. இங்கே பாருங்க, அப்படியே வெந்து செம்ம டேஸ்ட்டுங்க. ஆட்டு மூளை வறுவலும் கோழிக்கறி கிரேவியும் ரொம்ப செம்ம சூப்பருங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நாங்கள் வெறும் சாதத்துக்கு ரெண்டையுமே மிஸ் பண்ணி சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தான். யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறேங்க.
சூப்பராக இருக்குமா. நல்லா மூளை குழம்பு வறுவல் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
உண்மையிலேங்க டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சாப்பாடு. எங்கள் ஊரில் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. சில்லுண்டு ஏசி காற்று மாதிரி சில்லு சில்லுண்டு காற்று ஓட்டத்தில் இருந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்றோம்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது. இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். நீங்களும் மறக்காமல் குடும்பத்தோடு இதேமாரி இருந்து மதியம் இந்த சில்லு சில்லுன்னு வர்ற காத்தோட்டத்தில் இருந்து சாப்பிட்டு பாருங்கள். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ காத்தோட்டத்தில் இருந்து சாப்பிட்றது மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
சோறு பொங்குற நேரம்லாம்.